இன்றைய நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அன்று வாரத்தின் முதல் நாள். அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவருள் ஒருவரான திதிம் எனும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பெற்றுள்ளன.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தவராய் தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுக்கிற பொழுது முதலிலே உயிர்த்த ஆண்டவர் அந்த சீடர்களுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மட்டும் மூன்று முறை இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். சீடர்கள் மத்தியிலே, அதாவது அந்த சீடர்கள் ஒரு பூட்டிய அறைக்குள் பயந்து கொண்டு இருக்கிற பொழுது அமைதியை இழந்திருந்தார்கள். அவர்களுக்குள்ளாக ஒரு வகையான உயிர் பயம், எங்கே இயேசுவை கொலை செய்தது போல நம்மையும் கொன்று போட்டு விடுவார்களோ என்ற ஒரு பயம். பயம் இருக்கிற பொழுது மனதிலே அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது. எனவே இதை உணர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்துகிறார். மூன்று முறை இந்த ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். இன்னும் சொல்லுகிறார், தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சீடர்களைப் போல நாமும் பயந்து கொண்டு, இவர்கள் எப்படி பூட்டிய அறைக்குள் இருந்தார்களோ அதுபோல நம்முடைய உள்ளத்திற்குள் பல கவலைகளோடும் வேதனையோடும் அதை பூட்டி வைத்து கொண்டு வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். மற்றவர்களிடத்தில், ஏன் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் கூட பகிர்ந்து கொள்ள முடியாத அளவிற்கான வேதனையும் துன்பத்தையும் நாம் நம்முடைய உள்ளத்திற்குள் பூட்டி வைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு இதோ அந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
ஆண்டவர் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் மன அமைதி, குடும்பத்திலே அமைதி. பழைய தமிழ் வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சமாதானம். நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாதானத்தை கொண்டு வந்திருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த வேளையிலே ஆண்டவரே, எனக்கு என்னுடைய குடும்பத்திற்கு நீர் சமாதானத்தை கொண்டு வந்ததற்காக, கொடுத்ததற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லுவோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ வெளியிலே பார்ப்பதற்கு நாம் மகிழ்ச்சியானவர்கள் போல மற்றவர்களிடத்திலே காட்டிக் கொள்ளுகிறோம். ஆனால் நமக்கு தான் தெரியும் நம்முடைய குடும்பத்திலே உள்ள பிரச்சனைகள், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய வேதனைகள், பயம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த சீடர்கள் எங்களுடைய தலைவர் இயேசு கிறிஸ்துவையே கொலை செய்து விட்டார்கள் என்றால், இந்த அதிகார கூட்டம், இந்த யூத தலைவர்கள் எங்களையும் கொன்று விடுவார்கள் என்று எண்ணிதான் அவர்கள் வீட்டை பூட்டி கொண்டு உள்ளே இருந்தார்கள். இப்படி பூட்டி கொண்டு இருந்த சீடர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இவர்கள் வீட்டை பூட்டி கொண்டு இருந்தாலும் ஜெபிப்பவர்களாய் இருந்தார்கள். ஜெபத்தை அவர்கள் விட்டுவிடவில்லை. அந்த ஜெபத்தின் ஆசீர்வாதமாய் கூட ஒருவேளை உயிர்த்த ஆண்டவர் அவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கலாம். எனவே நமக்கு எவ்வளவு வேதனைகள், பயம் இருந்தாலும் நாம் ஜெபத்தை விட்டுவிட வேண்டாம். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கு அமைதியை கொண்டு வருவார். இந்த நற்செய்தியிலே இருக்கக்கூடிய வரக்கூடிய தோமையார், தாமஸ், தோமா, எதற்காக நான் உயிர்த்த ஆண்டவரை கண்டால்தான் நம்புவேன் என்று சொன்னார்? ஏனென்றால் இந்த சீடர்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறார்கள். உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த பின்பும் இவர்களிடமிருந்து பயம் போகவில்லை. இவர்கள் இன்னும் பூட்டி அறைக்குள்ளே இருக்கிறார்களே, ஒருவேளை இவர்கள் உயிர்த்த ஆண்டவரை பார்க்காமல் வேறு யாரையோ பார்த்திருப்பார்கள், எனவேதான் இவர்கள் தைரியம் இல்லாமல் இருக்கிறார்கள், எனவேதான் இவர்களுக்கு இன்னும் அமைதி கிடைக்கவில்லை என்று அந்த சீடர்களை சந்தேகப்பட்டு அவர்கள் மீது ஐயம் கொண்டுதான் நான் கண்டால்தான் நம்புவேன் என்று சொல்லி இருப்பார் போல. இதோ உயிர்த்த ஆண்டவர் இந்த தோமையாருக்கு காட்சி கொடுக்கிற பொழுது, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று தைரியமாக நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தோமாவைப் போல நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்லி நாமும் நம்பிக்கையோடு துணிவோடு அறிவிப்போம். ஆண்டவர் உயிர்த்த இயேசு கிறிஸ்து நம்முடைய பய உணர்வுகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து, நம்முடைய மன குழப்பங்களிலிருந்து நமக்கு விடுதலையை கொடுத்து, நமக்கு துணிவை கொடுப்பார், நமக்கு சமாதானத்தை கொடுப்பார், நம்முடைய குடும்பத்திற்கும் சமாதானத்தை கொடுப்பார். எனவே எல்லா விதமான பய உணர்வுகளையும் எடுத்து தூக்கி எறிந்து விடுங்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விடுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சீடர்களை ஆசீர்வதித்த இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தையும் அமைதியையும் சமாதானத்தையும் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுடைய மருத்துவ தேவைகளை எல்லாம் அவர்கள் சந்திக்கும்படியான பொருளாதார நலன்களை கொடுத்து நீர் உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்வீராக. அவர்களுடைய உதவியின் பொருட்டு இந்த நோயாளர்களை நீர் குணப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ குறிப்பாக பய உணர்வோடு சாவை குறித்து, தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, தங்களுடைய குடும்ப வாழ்வை குறித்து பயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள், கவலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய துயரங்களையெல்லாம் நீர் மாற்றி தாரும் ஆண்டவரே. உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி உம்முடைய சீடர்களை தேற்றியது போல இவர்களுடைய குடும்பத்திற்கும் அமைதியை கொடுத்து நீரே இவர்களை தேற்றும் ஆண்டவரே. குடி நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து திருந்தும்படியாக ஆண்டவரே, மீண்டும் அவர்கள் ஒழுக்கமாக குடும்பத்தினுடைய தேவையை உணர்ந்து தியாக உள்ளத்தோடு இருக்கும்படியாய் ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் இயேசு ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எத்தனையோ குடும்பங்கள் கடனில் மூழ்கி வேதனையோடும் கண்ணீரோடும் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய வேளையில ஆண்டவரே, அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளை கை கை கொடுத்து தூக்கி விடுவீராக. நீரே இவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இவர்கள் தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதன் வழியாக இந்த கடன் தொல்லைகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியாகவும் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கெல்லாம் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உம்மை நம்பி வந்தவர்களை நீர் ஒருபொழுதும் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் கடவுள் என்று தோமையாரை போல நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம் ஆண்டவரே. உம்மையே சிக்கன பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களுடைய மன குழப்பங்களுக்கெல்லாம் நீர்தாமே ஒரு விடையை கொடுத்து நீர்தாமே எங்களை தேற்றுவீராக. நீர்தாமே எங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இதோ உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய பேரின்பத்தை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து தொடர்ந்து நீரே ஆசீர்வதித்து அவர்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.